ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டிஎன்பிஎஸ்சி குரூப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நம்ம வந்து இன்றைக்கி டென்த்து சோசியல் சயின்ஸ்லேருந்து ஹிஸ்ட்ரி, சரியா, இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதுலேருந்து வழக்கமாக ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக இடம்பெறுங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் முக்கிய வேளாண்மைகள்னு கொடுத்துருக்காங்க, சரியா? இந்தியாவின் முக்கிய வேளாண்மைகள் அப்படின்னா புரட்சிகள், உற்பத்திகள், சரியா? மஞ்சள் புரட்சி பாருங்கள். எண்ணெய் வித்துகள் குறிப்பாக என்னதுன்னு பாருங்கள், கடுகு மற்றும் சூரியகாந்தி உற்பத்தி தான் குறிக்கிறதான் என்னது எண்ணெய் வித்துகள் மஞ்சள் புரட்சியை குறிக்கும், சரியா? அது ரெண்டாக பாருங்கள். நீல புரட்சி வந்து என்னது பாருங்கள், மீன் உற்பத்திகள் அதிகமாக அதுங்கிறத குறிக்கிறது, சரியா? மீன் உற்பத்தி. அடுத்து பாருங்கள், பழுப்பு புரட்சினா என்னதுன்னு பாருங்கள், தோல், கோகோ, மரபுசாரா உற்பத்தியை குறிக்கிறதான், சரியா? அடுத்து பாருங்கள், தங்க நூலிழை புரட்சி என்னதுன்னா சணலை குறிக்கிறது, சணல் உற்பத்தி. அடுத்து பொன் புரட்சி என்னதுன்னா பாருங்கள், பழங்கள், தோ தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர், சரியா? அடுத்து சாம்பல் புரட்சின்னு என்னன்னு பாருங்கள், உரங்கள். அடுத்து இளம் சிவப்பு புரட்சினா வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தியை குறிக்கிறது. அடுத்து பசுமை புரட்சின்னு என்னது பாருங்கள், அனைத்து வேளாண்மை உற்பத்தி பொருட்களையும் குறிக்கிறதா பசுமை புரட்சி, சரியா? அனைத்து உள்ளடக்கியது. அடுத்து பாருங்கள், வெள்ளி புரட்சினா முட்டை மற்றும் கோழிகளை குறிக்கிறதா வெள்ளி புரட்சி. அடுத்து வெள்ளி இலை புரட்சி அப்படின்னா பருத்தி, சரியா? ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. வெள்ளி புரட்சினா என்னது, வெள்ளி இலைனா என்னது பார்த்துக்கோங்க. அடுத்து சிவப்பு புரட்சினா என்னது பாருங்கள், இறைச்சி உற்பத்தி, தக்காளி அதிகமாக உற்பத்தி பண்ணுறதான் சிவப்பு புரட்சி, சரியா? அடுத்து பாருங்கள், வட்ட புரட்சினா என்னன்னு பாருங்கள், உருளைக்கிழங்கு, சரியா? அடுத்து பசுமை புரட்சினா உணவு தானியங்களை குறிக்கிறதான் பசுமை புரட்சி. அடுத்து வெண்மை புரட்சினா என்ன பாருங்கள், பால் உற்பத்தி அதிகரிக்கிறதான் பசுமை புரட்சி, பால் உற்பத்தி, சரியா? அடுத்த இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் என்னன்னு பார்ப்போம். பல்நோக்கு திட்டங்கள் பெயர். இதுலேருந்து வழக்கமாக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, சரியா? அதனால் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்ப்போம். தாமோதர் பள்ளத்தாக்கு பாருங்கள், ஆறுகள் எங்கன்னு பாருங்கள், தாமோதர், சரியா? அது எங்கே பயனடை மாநிலங்கள் என்னென்னு பாருங்கள், மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட். நீர்ப்பாசனம் பாருங்கள், ஐயாயிரத்தி நூற்றி எண்பது, நீர்மின் சக்தி வந்து இரநூத்தி அறுபது, சரியா? அடுத்து பாருங்கள், பக்ரானங்கல் திட்டம் உலகின் பெரிய புவியீர்ப்பு இணை திட்டம்னா இதுதான், சரியா? ஆறு பாருங்கள், அதிலிருந்து உற்பத்தி ஆகாத ஆறு வந்து சட்லஸ். அதனால் பயனடையும் மாநிலங்கள் என்ன பாருங்கள், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மூன்று மாநிலங்கள் பயனடையுது. நீர்ப்பாசனம் பாருங்க, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஒம்பது கிலோமீட்டர், சரியா? நீர் மின்சக்தி மெகாவாட்டு ஆயிரத்தி ஐநூறு. அடுத்து பாருங்கள், கிராகுட் திட்டம் உலகின் மிக நீளமான அணைன்னு கேட்டானாலே கிராகுட் அணை தான். அதனால் உற்பத்தி ஆகாத ஆறு வந்து மகாநதி. அது எந்த மாநிலத்தில் இருக்குன்னா ஒரிசாவில் இருக்குது. இது பாருங்கள், ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி அறநூறு நீர்ப்பாசனம் சதுர கிலோமீட்டர். நீர் மின்சக்தி மெகாவாட் பாருங்கள், மூவாயிரத்தி ஏழு நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு, சரியா? அடுத்து பாருங்கள், பல்நோக்கு திட்டம் கோசி திட்டம். அதனால் பயனாள ஆறுகள் என்னன்னு பாருங்கள், கோசி பீகாரின் துயரம். இது அடிக்கடி கேட்குற ரிப்பீட்டட் கொஸ்டின், சரியா?
பீகாரின் துயரம் அப்படின்னு கேட்பாங்க. பயனடைந்த மாநிலங்கள் பாருங்கள், பீகார் மற்றும் நேபாளம் ரெண்டு மாநிலங்கள் பயனடையுது. நீர்ப்பாசனம் பாருங்கள், எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர். நீர்மின் சக்தி மெகாவாட் பாருங்கள், பத்தொம்போது புள்ளி ரெண்டு. சரியா? அடுத்து துங்கபத்திரா ஆறுகள் பார்த்தீங்கன்னா அது துங்கபத்திரா தான். ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா ரெண்டு மாநிலங்கள் இதனால் பயனடைகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நீர்ப்பாசனம் சதுர கிலோமீட்டர். சரியா? மெகாவாட் நீர்மின் சக்தியில் வந்து முப்பத்தஞ்சு பெறுறாங்க. சரியா? அடுத்து பார்ப்போம். தெகிரி அணைன்னு பாருங்கள். தெகிரி அணை பகிரவதி. தெகிரி தெகிரி அணை தெகிரி அணைனா பகிரவதி. சரியா? அடுத்து உத்தரகாண்ட் மாநிலம் அதனால் பயனடைகிறாங்க. மொத்தம் ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர். மேலும் மின் சக்தியில் ஆயிரம். சரியா? அடுத்து சம்பல் பள்ளத்தாக்கு பாருங்கள். சம்பல்ங்கிற ஆறு உருவாகுது. அதனால் மாநிலம் வந்து ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம் ரெண்டுமே யூஸ் பண்ணுறாங்க. சரியா? அடுத்து நாகார்ஜுனா சாகர் திட்டம், அதனால் கிருஷ்ணா நதி உருவாகுது. ஆந்திர பிரதேச மாநிலத்தில் அது இருக்குது. சரியா? அடுத்த இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் பார்ப்போம். மத்திய ரயில்வே மண்டலங்கள் தலைமையிடம். இது வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இதில் வந்து கேட்காம இடமே இல்லை. கண்டிப்பாக எல்லா தேர்வுகளையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரியா? மொத்தம் பாருங்கள், மண்டலங்கள் தலைமையிடம். வடக்கு ரயில்வே பாருங்கள், புது டெல்லியில் இருக்குது. அடுத்து வடமேற்கு ரயில்வேனா ஜெய்ப்பூர். அடுத்து வடக்கு மத்திய ரயில்வேனா அலகாபாத். சரியா? அடுத்து வடகிழக்கு ரயில்வேனா கோரக்பூர். அடுத்து வடகிழக்கு எல்லை ரயில்வேனா கவுகாத்தி. சரியா? அடுத்து கிழக்கு ரயில்வேனா கொல்கத்தா. அடுத்து ஏழு கிழக்கு கடற்கரை ரயில்வேனா புவனேஸ்வர். கிழக்கு மத்திய ரயில்வேனா ஹசிப்பூர். அடுத்து மேற்கு மத்திய ரயில்வேனா ஜபல்பூர். சரியா? அடுத்து மத்திய ரயில்வேனா மும்பை. சரியா? சத்ரபதி சிவாஜி முனையம். அடுத்து பதினொன்று மேற்கு ரயில்வேனா மும்பை சர்ச் கோட். ரெண்டுக்கும் டிஃபரண்ட் பார்த்துக்கோங்க. சரியா? மும்பை சத்ரபதி, இது மும்பை சர்ச் கோட். அடுத்து பன்னெண்டு தெற்கு ரயில்வேனா சென்னை சதன் ரயில்வே. பதிமூன்று தென் மத்திய ரயில்வேனா செகந்திராபாத். அடுத்து பதினாலு தென்கிழக்கு ரயில்வேனா கொல்கத்தா. அடுத்து பதினஞ்சு தென்மேற்கு ரயில்வேனா ஹூப்ளி. சரியா? அடுத்து பதினாறு தென்கிழக்கு மத்திய ரயில்வேனா பிலாஸ்பூரில் இருக்குது இருக்குது தலைமையிடம். பதினேழு கொங்கன் ரயில்வேனா நவி மும்பை அப்படிங்கிறதான். சரியா? அடுத்தது தமிழ்நாட்டின் பருவ காற்றுகள் எங்கெங்கே, இது எந்த மாதத்துலன்னு பார்ப்போம். பருவ காலங்கள் பாருங்கள். காலம் குளிர்காலம் வந்து எப்போம்னா ஜனவரியிலேருந்து பிப்ரவரி. சரியா? கோடை காலங்கிறது பாருங்கள், மார்ச் டு மே தான். அடுத்து தென்மேற்கு பருவக்காற்று எப்போ ஆரம்பிக்குன்னு பாருங்கள், ஜூன்லேருந்து செப்டம்பர் ரெண்டு மாதங்கள் ஆரம்பிக்குது. அடுத்து வடகிழக்கு பருவக்காற்று பாருங்கள், எப்போ ஆரம்பிக்குன்னா அக்டோபர்லேருந்து டிசம்பர் தான் ஆரம்பிக்குது. சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.